கண்ணா, கரகாட்டம் சூப்பராக ஆடிருக்கீங்கடா, வெரி குட். பசங்களாம் இன்னைக்கு கிளாஸ் இல்லைடா, ஏன்னா கிரவுண்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். சார் வந்து சொல்லுவார், எல்லாரும் அமைதியாக கேட்கணும், ஓகேவா?
இன்னும் ரெண்டு நாளில் independence day வருது இல்லையா, அதனால் இன்றைக்கி உங்களுக்கு கிளாஸ் இல்லை. எல்லாரும் போய் கிரவுண்டில் இருக்கிற புல்லெல்லாம் பிடுங்கி போடுங்க.
சார், இண்டிபெண்டன்ஸ் டேக்கு கிராண்டா கொண்டாட போறோமா சார் நம்ம? சார், நாங்க எல்லாருமே ரெடியா இருக்கோம் சார். நாங்களும் எங்களால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் பண்றோம் சார்.
கிரவுண்ட் ஃபுல்லா புல்லா இருக்கு, அதெல்லாம் போய் புடுங்குங்க போங்க. கடைசியா அந்த குப்பை எல்லாத்தையும் பசங்க எல்லாம் அள்ளி போட்டுருங்கப்பா. மூணு மூணு பேரா டீமா போய் புல்லு புடுங்க போங்க.
என்னப்பா இது ஸ்கூலோட என்ட்ரன்ஸ்ல இவ்ளோ புல்லு இருக்கு, இது எல்லாத்தையும் புடுங்கிட வேண்டியதுதான். நம்ம மட்டும் புடுங்க முடியுமான்னு தெரியலையே. ஏ ஸ்வேதா, இங்க வாடி, நம்ம ரெண்டு சேர்ந்து புல்ல புடுங்குவோம். அதை விட நாங்க தான் அதிகமா புல்லு புடுங்கி வச்சிருக்கோம்.
டேய் ஃபாரூக், நாங்க எல்லாருமே புல்ல புடுங்கி வச்சடா. யாராச்சும் ஒருத்தவங்க போய் டிராக்டர் எடுத்துட்டு வாங்க. டேய் டேய் சுரேஷ், இங்கே நிப்பாட்டு. நாங்க தான் ஃபர்ஸ்ட் இங்க என்ட்ரன்ஸ்லயே இருக்கோம்ல, இந்த புல்ல ஃபர்ஸ்ட் அள்ளி போட்டுக்கோ.
நம்ம புடுங்கின புல்லே ஒரு டிராக்டர் நம்பிடுச்சுடி. ஓகே போலாம், ரைட். டேய் டேய் நில்றா நில்றா, இந்த புல்லை அள்ளிட்டு போடா போறப்ப. ஏய் இருடா, அள்ளி போட்டுக்கறேன். ஓகே அள்ளியாச்சு, போலாம், ரைட்.
ஏய் இந்த புல்ல எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அள்ளி போடணும்ப்பா. அப்புறம் மிச்சம் இருந்தா அப்புறம் சார் பார்த்தா திட்டுவாரு. ஏய் ஸ்டேஜ் பாரு, சூப்பரா இருக்கு. ஏய் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாரு. ஆனா என்ன டெக்கரேஷன் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம தான் டெக்கரேஷன் பண்ணணுமோ?
டெக்கரேஷன் பண்றதுக்கு இவ்ளோ ஐட்டம் இருக்கா? இன்னைக்கு ஃபுல்லா ஸ்டேஜ் சூப்பரா டெக்கரேஷன் பண்ணிட வேண்டியதான். இதுக்கு ஈவினிங் ஆயிரும் போல இருக்கே.
ஏ இந்த டெக்கரேஷன் ஐட்டம்ல முதல்ல பலூனு, அப்புறம் இந்த ஸ்டிக்கர்ஸு. ஸ்டிக்கர்ஸில் மூணு கலர் வந்திருக்கு. பூ மாதிரி ஒரு டிசைனு, அப்புறம் இலை மாதிரி ஃபுல் டிசைனு, இதெல்லாம் வச்சு நம்ம ஸ்டேஜை டெக்கரேட் பண்ணுவோமா? டே பாலு, அந்த ஸ்டிக்கரை கொஞ்சம் இங்கிட்டு இழுத்து புடிடா, நல்லா கட்டலாம். ஏ லாரி ஃபுல்லா மணலா வந்திருக்கு. இந்த மணலை கிரவுண்டு ஃபுல்லா கொட்டுனா சூப்பரா இருக்கும். டிரைவர் அண்ணா அப்படியே டெய்லரை பின்னாடி தூக்கி முன்னாடி போய்கிட்டே இருங்க. கொட்டலாம் கொட்டலாம், ரைட். போலாம் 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 போலாம், ரைட். டே பாலு, எல்லா மணலும் கொட்டியாச்சு. இந்த மணல் எல்லாம் நம்ம இனிமேல் கிரவுண்டு ஃபுல்லா போடுறோம். அந்த படிக்கட்டு பக்கத்துல எல்லாம் போடு, நல்லா தூவி விடு, அப்பதான் பார்க்க சூப்பரா இருக்கும். ஸ்பீக்கர் எல்லாம் ஒன்று ஒன்றா லாரியிலிருந்து கீழே எடுத்து வச்சுக்கலாமா?
ஏய் என்னடா இவ்ளோ ஸ்பீக்கர் வந்து இறங்கி இருக்கு? சூப்பரா இருக்குடா ஸ்பீக்கர். ஏய் இதெல்லாம் நம்ம காது வலிக்குமே இவ்ளோ ஸ்பீக்கர் இருந்தா.
டியூட்ரு ஸ்பீக்கர்லாம் வந்திருக்கு. இந்த டியூட்டரை நான் தான் ஆப்ரேட் பண்ண போறேன். பாட்டெல்லாம் போடுவேனே.
ஏய் இந்த ஸ்பீக்கர்லாம் கேர்ஃபுல்லா செட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டாண்டை வச்சுட்டு அது மேல இத வைக்கணும் இப்ப, சரியா?
ஏய் ஸ்டாண்ட் ஊன்றப்ப ஸ்ட்ராங்கா ஊனி வைங்கப்பா, இல்லனா ஸ்பீக்கர் கீழ விழுந்து உடைஞ்சு போயிரும்.
நாளைக்கு நான் பாட்டு போட்டேன்னா இத்தனை ஸ்பீக்கர்லும் எல்லா காதும் ஒயங்க போகுது.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கீங்க. அடுத்தது கொடி ஃப்ளெக்ஸ் எல்லாம் வருது, அதையும் எடுத்து வச்சிருங்கப்பா.
ஏய் இங்க பாருங்கப்பா, பேனர்லாம் வந்திருக்கு, கொடி வந்திருக்கு. எவ்வளவு இருக்கு பாருங்களேன். இங்க பாருங்களேன், அரிசியில செஞ்ச கொடியெல்லாம் சூப்பரா இருக்கு.
எல்லா கொடியும் ஒரு இடத்துல குத்தி வைக்க வேண்டியதான்.
இதுல இந்தியா மேப், கொடி இது எல்லாமே இருக்கு. இந்த கொடியை வந்து என்ட்ரன்ஸ்ல குத்த வேண்டியதுதான். இந்த செவன்டி ஃபிஃப்த் independence day பேனரை இங்க குத்துங்க. இந்த இந்தியா மேப்பை சத்துணவு பக்கத்துல வைக்கலாம்.
ஏய், இங்க பாத்தீங்களா எவ்வளவு பலூன் வந்திருக்குன்னு?
ஏய், மொத்தம் மூணு மூணு கலர் பலூன் வந்திருக்கு. Rose colour, pink colour, red கலர்னு மூணு கலர் இருக்கு.
ஏய், ஃபர்ஸ்ட் ரெண்டு பலூனை எடுத்து ஸ்டேஜ் மேல ரெண்டு சைடும் ஒன்னு ஒன்னு கட்டி விடுறா பாலு.
ஏய், இன்னொரு பலூன் கொண்டுட்டு வா, இங்க ஸ்கூல் மேல கட்டலாம்.
டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருக்கீங்கப்பா. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு யார் யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அவங்களாம் டீச்சர்ட்ட நேம் கொடுத்துருங்க. என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு போயிருங்க. ஓகே, பாட்டு போட்டி, நாடக போட்டி, எல்லா போட்டியுமே இருக்குது. கவிதை போட்டி கூட இருக்குது. யார் யார் வந்து பேர் கொடுக்குறீங்களோ வந்து வாங்க, வந்து பேர் கொடுத்துக்கோங்க.
ஏய், என்னடி அதுக்குள்ள மணலெல்லாம் கொட்டிட்டு சூப்பரா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்கூலே பார்க்கிறதுக்கு வேற மாதிரி இருக்குல்ல. பலூன்ல பாரு, ஆர்ச் எல்லாம் வச்சிருக்காங்க பாருடி.
ஆமாண்டி, இதெல்லாம் நானும் அருண் கார்த்தி எல்லாம் சேர்ந்தாண்டி இதெல்லாம் பண்ணணும்.
சரி வாங்க, நம்ம மூணு உள்ள போலாம். நம்ம மட்டும் வந்து நினைக்கிறேன், எல்லாரும் வந்தாங்கன்னு தெரியலையே. ஏய், ஒருவேளை நம்ம மட்டும் லேட்டா வந்துட்டோமாடி, எல்லாரும் வந்துட்டாங்க போல இருக்கு. சரி, நம்ம மட்டும் உள்ள போய் பாப்பா வா.
ஏய் ஸ்வேதா, ரேணு, நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. ஸ்கூலே பார்க்க சூப்பரா இருக்குல்ல.
பாதி பேர் கலர் ட்ரெஸ்ல வந்திருக்கீங்களா? அப்ப நீங்க எல்லாருமே ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறீங்களா? Wow, super. சரி, பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுங்க. இப்போ அதுக்கு முன்னாடி கொடியை வாங்கிக்கோங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கொடி எடுத்துக்கோங்க.
பேசாம சொல்லியிருந்தா நானும் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருப்பேன்லடி. என்னடி நீ யாருமே சொல்லவே இல்ல.
ஏய், ஸ்டேஜ்ல பர்ஃபார்மன்ஸ் பண்றவங்க மட்டும் தான் கலர் ட்ரெஸ், மத்தவங்க எல்லாம் நார்மல் யூனிஃபார்ம் தான் வரணும்.
எல்லாரும் கலர் ட்ரெஸ்ல சூப்பரா வந்திருக்கீங்க. அப்படி தெரிஞ்சா நானும் கலர் ட்ரெஸ்லயே வந்திருப்பேன். சரி வாங்க, எல்லாரும் போய் கொடி எடுத்துக்கலாம்.
ஏய், நானா போய் ஃபர்ஸ்ட் கொடி எடுத்துக்கிறேன். ரெண்டு கொடி எடுக்க கூடாதா? ஒரு கொடி எடுக்கணுமோ? ஆமா, ஒண்ணு தானே குத்தணும்.
நான் ஒரு கொடி எடுத்துக்கிறேன்.
என்ன எல்லா கொடியும் ஒரே மாதிரி தான் இருக்கு, ஏதோ ஒன்று எடுப்போம். பேசாம ரெண்டு எடுத்துக்கலாமா? என் தம்பி ஒன்று கேட்டான்.
ஓகே, எல்லாரும் கொடியை வாங்கிட்டீங்கல்ல? எல்லாம் கொடியை பின் பண்ணிட்டு பிரேயருக்கு போய் அசம்பிள் ஆகி நில்லுங்க போங்க. எல்லாரும் வரிசையா நிக்கணும், ஓகேவா?
ஏய், இங்க பாத்தியாடி, இது நானும் அருணும் சேர்ந்தாண்டி செஞ்சோம். பாத்தியா நாங்க எப்படி கிரியேட்டிவிட்டியா செஞ்சிருக்கோம் பாத்தியா? மேல இருக்கிறது அவ அருண் செஞ்சா, கீழ இருக்கிறது நான் செஞ்சேன்.
நாங்க ரெண்டு பேரும் அரிசியிலே கலர் பண்ணி கஷ்டப்பட்டு செஞ்சோம் தெரியுமா? நடுவுல பாத்தியா சக்கரமெல்லாம் வச்சிருக்கோம்.
டேய், நீ என்னடா இந்த கெட்டப்ல வந்திருக்க? என்ன வேஷம் போட போற?
டேய், நான் சுதந்திர போராட்ட வீரர்டா, வீரபாண்டிய கட்ட பொம்மை வேஷம் போட போறேன், சரியா?
என்ன நல்லா பண்ணுவியா இல்லையா?
ஏய், நான் சூப்பரா பண்ணுவேன், நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
எனத்தையோ பண்ணு போ.
ஏய், செம்மையா பண்ணுவேன், நீ கீழ நின்னு கை தட்டணும், சரியா?
எல்லாரும் பேசாம அமைதியா இருங்க. இப்போ சார் கொடியேற்ற போறாரு. ஓகே, கொடியேற்றி முடிச்சாச்சு. இப்போ ஆரஞ்சு மிட்டாய் இருக்குது. ஆளுக்கு ரெண்டு மிட்டாய் தான் கண்ணா, அதுக்கு மேலே யாரும் எடுக்கக்கூடாது, ஓகேவா? வந்து ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கோங்க வாங்க.
ஐயா, ஆரஞ்சு மிட்டாயா? கலர் கலரா இருக்கு, எனக்கு பிடிக்கும். நான் பேசாம ரெண்டு எடுத்துக்கலாமா? இன்னும் ரெண்டு கூட. சரி சரி, ரெண்டு மட்டும் எடுத்துக்கிறேன்.
நான் மஞ்சள் கலர் மிட்டாய், ஆரஞ்சு கலர் மிட்டாய் ரெண்டு மிட்டாய் எடுத்துக்கிறேன். ஐயா, எனக்கு இந்த மிட்டாய் பிடிக்காதே, பரவாயில்ல விடு, என் தங்கச்சி கொடுத்துடலாம்.
ஓகே டீச்சர், நான் எடுத்துக்கிறேன்.
நம்ம ஒரு நாலு முட்டை எடுத்துட வேண்டியதான் டீச்சர் பார்க்காத டைம்ல.
எல்லாரும் முட்டாய் எடுத்துக்கிட்டீங்களா? எக்ஸ்ட்ரா கூட முட்டாய் இருக்குது, வேணும்னா கூட வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, ஸ்டேஜில் நாடகம் பண்ணுறவங்களாம் ரெடி ஆகிக்கோங்க, அதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மற்றவங்களாம் ஸ்டேஜ் முன்னாடி போய் உட்காந்துக்கோங்க போங்க.
டேய் தம்பிங்களா, உங்க ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்குடா, எல்லாரும் சூப்பரா ரெடியா வந்திருக்கீங்க. டேய் டைலாக் யாரும் மறந்துடாதீங்கடா, நாடகத்துக்கு எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க.
கண்ணா, கரகாட்டம் சூப்பராக ஆடிருக்கீங்கடா, வெரி குட். அடுத்ததாக காளி வேடமிட்டு நடனமாட வருகின்றனர் அருண் குழுவினர்கள்.
தள்ளு தள்ளு தள்ளு, காலி வேஷமிட்டு வந்துகிட்டு இருக்கேன் தள்ளு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து மயிலாட்டம் ஆட போறேன் நானு. ஓகே, thank you. நான் டான்ஸ் ஆடி முடிச்சிட்டேன்.
ஏய் சூப்பர் பா, சூப்பர் சூப்பரா டான்ஸ் ஆடுன.
சூப்பர் சூப்பர், சூப்பரா பண்ண.
ஐயோ அம்மா,
பயந்துட்டீங்களா? நான் தான் தசரா பூம். நீ பயந்துட்டியா?
ஏன்டா ஏன்டா எங்களை பயமுறுத்துற?
எல்லாரும் பயந்துட்டீங்களா? நான் தசரா பூம் போட்டு மாஸ் பண்ணனா?
அடுத்ததா நாங்க துர்கா வேஷமிட்டு டான்ஸ் ஆட போறோம். எல்லாரும் பாருங்க, எங்களுக்கு கிளாப் பண்ணுங்க.
ஏய் என்னப்பா நீங்க மூணு பேரும் Dress சூப்பரா போட்டிருக்கீங்க, பாக்குறதுக்கே பிரின்சஸ் மாதிரி இருக்கீங்க. என்ன பண்ண போறீங்க? நான் வந்து ஜாக்சன் துரையோட வைஃப் டயானாவா நடிக்க போறேன்டி.
நாங்க ரெண்டு பேரும் சுதந்திர தின பாட்டுக்கு டான்ஸ் ஆட போறோம்டி. சரிப்பா, நீங்க மூணு பேருமே எது பண்றதா இருந்தாலும் சூப்பரா பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க கீழ இருந்தே கிளாப் பண்ணிட்டே இருக்கோம்.
ஏய் எல்லாம் என்ன கேட்க மாட்டேங்கிறீங்க? நான் தான் ஜாக்சன் துரை, நான் வெள்ளக்கார மாதிரி நடிக்க போறேன். நீங்க எல்லாம் கீழே நின்று கிளாப் பண்ணுங்க. கொஞ்சமாவது நல்லா பண்றா, நம்ம கேங் மானத்தை வாங்கிடாத.
டேய் நீ சும்மா சும்மா என்னை மட்டம் தட்டாதடா, நான் எப்படி பண்றேன்னு மட்டும் பாரு.
சரி சரி, டைம் ஆயிருச்சு, ஸ்டேஜுக்கு போ.
ஓகே, எல்லாரும் ஸ்டேஜ் முன்னாடி வந்துட்டீங்கல்ல? யார் யார் நாடகம் நடிக்க போறீங்களோ அவங்க மட்டும் ஸ்டேஜுக்கு போகலாம்.
எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சுதந்திர தின விழாவிற்கு வருகை தந்தீர் அனைவரும் வருக வருக என்று அரசு மேல்நிலைப்பள்ளி சார்பாக உங்களை தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக அருண் குழுவினருடன் நாடகம் நடைபெற உள்ளது. அருண் மற்றும் குழுவினர் மேலே வரவும்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் செய்ய போவது சுதந்திர போராட்ட தியாகி வீரபாண்டிய கட்டபொம்மனின் நாடகம். அதில் நான் வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடிக்கிறேன். அதில் நான் ஜாக்சன் துரையாக நடிக்கிறேன்.
காட்சி ஒன்று, இடம் செயின் சார்ஜ் கோட்டை. பங்கு பெறுவோர் ஜாக்சன் துரை, அவரது மனைவி மற்றும் ஒற்றன்.
Good morning governor. நமக்கு எல்லா ஊர்ல இருந்தும் வரி வந்துருச்சு. இந்த கட்டபொம்மனிடமிருந்து மட்டும் பல மாதங்களாக வரி வரவில்லை. பல முறை தகவல் தெரிவித்தும்.
பிளாடி பாக்கர் கட்டபொம்மன், இந்த கட்டபொம்மனுக்கு இதே வேலையா போச்சு. வரியும் கொடுக்கறது இல்ல, அதுக்கு வட்டியும் கொடுக்கறது இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற குதிரை வண்டி வழியா அவனுக்கு இன்ஃபர்மேஷன் அனுப்புங்க.
எத்தனை முறை கூறினாலும் அவன் வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்றான். அவனுக்கு வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகம்.
How dare you Jack? இந்த டைம் போய் சொல்லுங்க, அவன் இந்த டைம் கண்டிப்பா வரி கொடுக்கலனா அவனுக்கு தூக்கு தான் சொல்லிருங்க. Kattabomman is very irritating fellow.
Okay governor, இந்த இன்ஃபர்மேஷனை உடனடியாக அவனுக்கு நான் பாஸ் பண்றேன்.
என்ன ஒற்றா, எதுவும் செய்தி கொண்டு வந்துள்ளாயா? காரணமில்லாமல் நீர் வரமாட்டாயே.
ஜாக்சன் துரை உங்களை உடனடியாக வரியை கட்ட சொன்னார். வரியும் வரவில்லை, வட்டியும் வரவில்லை. இனியும் நீங்கள் வரி கட்டாமல் தாமதித்தால் உங்களை கொண்டு வந்து தூக்கிலிடவும் கட்டளையிட்டுள்ளார். அடே ஒற்றா, யாரிடம் வந்து என்ன கூறிக்கொண்டிருக்கிறாய்? நீ நின்று பேசிக் கொண்டிருப்பது மாமன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மனிடம்.
எங்களோடு வயலுக்கு வந்தானா, ஏற்றம் இறைத்தானா, நீர்ப்பாய்ச்சி நெடுவயல்தான் கண்டானா, இல்லை நாட்டு நட்டானா, இல்லை களைதான் பறித்தானா, இல்லை அங்கே கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் தான் அரைத்து கொடுத்தானா? நான் ஏண்டா அவனுக்கு கொடுக்க வேண்டும் வரி?
இதற்கான விளைவுகளையும் தாங்கள் சந்திக்க தயாராக இருங்கள் அரசே. நான் சென்று வருகிறேன். இந்த தகவலை அப்படியே ஜாக்சன் துரையிடம் கடத்துகிறேன்.
டேய் மச்சான், சூப்பரா பண்றீங்கடா. உனக்கு ஏத்த மாதிரி ஒரு பிஜிஎம் போடவா?
தூக்கு மேடையில் இருக்கிற கட்டபொம்மனே, உனக்காக ஒரு இறுதி வாய்ப்பு தரேன். என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு எனக்கு இனிமேல் வரி கட்டுவேன்னு சொல்லிட்டு போ, உன்னை விட்டுறேன். மன்னிப்பா? <laughs> வாளெடுத்து குருதி குவியும் வம்சமடா நாங்கள். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏண்டா கொடுக்க வேண்டும் வரி? மானங்கெட்டவனே.
கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டுள்ளார். இதனால் நாட்டில் மிகப்பெரிய கிளர்ச்சி ஏற்படுகிறது.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும். வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு.
இருங்கடா, உங்களை எல்லாத்தையும் ஷூட் பண்றேன். எல்லாரும் என் துப்பாக்கி குண்டுகளுக்கு செத்து போங்க.
என்ன ஜாக்சன் துரை, குண்டு தீந்து விட்டதா? உங்ககிட்ட மட்டுமா துப்பாக்கி இருக்கும்? எங்க கிட்ட இருக்குடா.
Hey, what's your name?
My name is Netaji சுபாஷ் Chandra Bose. Jackson Durai கொல்லப்பட்டு விட்டார்.
இன்றைய நாளான ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்துவிட்டது. பல பேர் ரத்தம் சிந்தி வாங்கிய இந்த சுதந்திரத்தை பேணி காப்போம்.
அருண், உங்கள் டீமோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சுடா. அடுத்த டீம் வாங்க.
காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லை.